நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கிற ஒரு கடற்கரைக்கு தாங்க வந்திருக்கோம். தஞ்சாவூர்ல கடற்கரை இருக்கான்னு ஆச்சரியப்படாதீங்க, இருக்கு. தஞ்சாவூர்ல இருந்து ஒரு 70 கிலோமீட்டர் சார்பா வச்சீங்க அப்படின்னா அதிராம்பட்டினம், அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா கடல் இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம் வட்டம் அங்க இருக்கிற கீழ தோட்டம் அப்படிங்கிற கடற்கரை மீனவர்கள் வசிக்கிற பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அதோ தெரியுதுங்களா ஒரு சிலை வந்து வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. என்னடா அது கடலுக்குள்ள இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஒரு காலத்துல ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வச்சு வணங்கி இருக்கிறாங்க. அப்ப கடல் மட்டமானது உள்ள இருந்திருக்கு. நீர் மட்டம் ஏறினதுனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த அம்மன் சிலை வந்து பாத்தீங்கன்னா உள்ள போயிடுச்சு. முடிஞ்சா கிட்ட போய் பார்ப்போம் வாங்க. நீங்க பாக்குற இந்த மண்மேடெல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்திருக்கு, சரிங்களா? கிட்டத்தட்ட 100 மீட்டர் கிட்ட கடல் வந்து வெளியே வந்திருக்கு, நீர் மட்டம் ஏறி இருக்கு. இந்த மண்ணே எப்ப விழுன்னு தெரியாது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மீனவர்களால் வணங்கப்பட்ட ஒரு சாமி சிலை தான், ஒரு சாமி திருமேனி தான். இன்னைக்கு கடல் மட்டம் நீர் மட்டம் ஏறினதுனால சிலை எங்க போயிடுச்சு பாருங்க. அங்கதான் போய் பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரும் முயற்சி பண்ணாதீங்க, ஏன்னா நீர் மட்டம் எப்படி இருக்குன்னு நமக்கே தெரியாது. என்ன ஒண்ணுன்னா முள்ளு மரங்கிறதுனால முள்ளு இருக்கும். நீ பார்த்து வா. ஆத்துலயும் நனைஞ்சாச்சு, கடல்லையும் நனைஞ்சாச்சு. ஓகேவா? இந்த சாமியோட கண்டிப்பா காணொலியில பார்த்துருப்பீங்க. இது அம்மன் சிலை, சரிங்களா? இவர் அம்மனோடைய திருமேனி. இதை வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஏற்கனவே வந்து சிதிலம் அடைஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்க வந்து இது பண்ணி ஆனா வணங்கிட்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு அம்மன் திருமேனிங்க, பார்த்தாலே தெரியும். ரொம்ப அழகான திருமேனி, 4 கரங்களோட இருக்காங்க. ஆனாலும் ஒரு கடற்கரையில வச்சு வணங்கியிருக்கிறாங்க. காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீர்மட்டம் எந்த அளவுக்கு, அப்ப சாமி இங்க இருக்குன்னா எப்படி 100 அடி தூரத்துல தான் வச்சிருப்பாங்க. அப்ப 100 அடி கிட்ட மட்டம் ஏறி இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் பகிருங்க. இது ஒரு காலத்துல வணங்கப்பட்ட ஒரு திருமேனி, அம்மன் திருமேனி. இன்னைக்கு நீர்மட்டம் ஏறினதுனால சாமி எடுக்காம இங்கேயே வைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.